பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அக்டோபர் 26 முதல் நவம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய ஆதரவுக்கு பேராதரவுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புதன் ஐந்தாம் இடத்தில் துலாத்தில் இருக்கிறார். இருந்தாலும் துலாத்தின் அதிபதியான சுக்கிரன் கன்னியில் நீச்சமடைகிறார். குரு புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். அப்பொழுது புதன் ஆட்சி பெறுகிறார், ஆட்சி உச்சம் பெறுகிறார். அப்போ ராசிநாதன் நாலாம் இடத்தில் ஆட்சி உச்சம் பெறுவது என்பது சூப்பரோ சூப்பர். மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கொண்டாட்டமான ஒரு வாரம். ராசிநாதன் உச்சமடைகிறார் பரிவர்த்தனை யோகத்தில். அஞ்சிக்குடிய சுக்கிரன் அஞ்சில் ஆட்சி பெறுகிறார். இரண்டாம் இடத்தில் குரு உச்சநிலை பெறுகிறார். இது சொல்லவா வேணுங்க? அதாவது பணப்புழக்கம் அதிகரிக்கும். தனகாரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டு. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டும். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களாக இருப்பதால் உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க, இல்லை வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். மூணில் கேது இருப்பது சிறப்பு தான். ஸோ கேது பகவான் உங்களுக்கு நல்லதை செய்ய போகிறார், தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக. ஆனால் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும்.
நாளுக்குடைய புதன் உச்சநிலை பெறுவதால் படிக்கிற பிள்ளைங்க, அந்த மிதுன ராசியில் பிறந்த பிள்ளைகளுக்கு இந்த வாரம் அவங்க லெவலே வேறு, நல்லா படிப்பாங்க. படிக்காத பிள்ளைங்க கூட ரொம்ப சூப்பராக படிக்கும். மிதுன ராசி அன்பர்களே கெட்டிக்காரங்க, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள். இருந்த போதிலும் இந்த வாரம் கல்வியில் மிக சிறப்படைவார்கள் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுவது கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி வேலும் மாணவ செல்வங்கள் அனைவர்களுக்கும் பொற்காலம். அஞ்சிக்குடைய சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கப் போகிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை சூப்பராக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். ஆறில் செவ்வாய் குரு பார்வையில் குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. எதிரிகளை ஓட ஓட வரட்டுவீங்க. கோர்ட்டில் கேஸ் எதாவது இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஏழாம் இடத்த அதிபதி உச்சம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். எப்படி அவங்க வேலை பார்க்குறவங்க தான் வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். அல்லது அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க, இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஆனாலும் மிதுனத்துக்கு ஏழுக்குடையவன் பாதகாதிபதி. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மிதுன லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு ஒரு சிலருக்கு பாதகத்தை செய்யும். ஆனாலும் கூட எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எப்பொழுதோ தொலைந்து போன பொருளோ லிக்விட் கேஷோ இப்போ கைக்கு வரும். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். 9இல் ராகு பகவான் தனித்த ராகு இருக்கிறார். ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கும் பிள்ளைகள் தாராளமாக போகலாம். உயர்கல்விக்காக போகிறீங்க, இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்காக சென்றாலும் சாதிக்கும் நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தந்தைக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வருங்க. மற்றபடி ஒன்றும் எந்த குறையும் இல்லை. சனி பகவான் 10ல் இருக்கிறார். இதனுடைய தாத்பரியம் என்ன? அதிகப்படியான உழைப்பு தான். மேலே மினிக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்கணும். நீங்கள் சொந்த தொழில் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா இடுப்பு நவுந்துடும், அப்படி வேலை பார்ப்பீங்க.
ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு ஒர்க்லோடு இருக்கும். இப்போ வாடிக்கையாளர்கள் விற்பனை பண்ணுறது மட்டும் இல்லைங்க, பொருளை அடுக்கி வைக்கிறது, ஷோ பண்ணுறது, அப்புறம் வரக்கூடிய பொருளை எடுத்து அதை தரம் பிரிக்கிறது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது இல்லையா? இப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப லெபோரியஸ் அதிகமாக இருக்கும், ஒர்க்கு அதிகமாக இருக்கும். மற்றபடி 28, 29, 30 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த 3 நாளும் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. நல்ல பண மழை பொழிய போகிறது. உங்கள் சொல்லுக்கு செல்வாக்கு கிடைக்கப் போகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. தொழிலில் வளர்ச்சி பிரம்மாண்டம் ஏற்பட போகிறது. ரொம்ப அற்புதமான ஒரு வாரம் இது. இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.